சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிராளியை குறித்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இதோட இந்த எதிராளியோடைய அந்த காரியத்தை நிறைவு பண்ணிட்டு அடுத்த வாரத்திலிருந்து அடுத்த காரியத்தை நம்ம தியானிப்போம். இன்றைக்கி நம்ம ஆபிரகாம் அப்புறம் வந்து இஸ்மவேல் இவங்களை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆபிரகாம் வந்து இஸ்மவேலையும் ஆகாரையும் அனுப்பிச்சி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து தண்ணீர் கிடைக்காம ஒரு வனாந்திரத்தில் பிள்ளை சாகிறத பார்க்க முடியாமல் ஆகார் தனியாக போய் உட்கார்ந்துருக்குறாங்க. அப்போ ஆதியாகமம் 21வது அதிகாரம் 17வது வசனம், தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையோ இல்லை ஆகாரோ தேவனை தேடினவர்களானா இல்லை. அந்த இடத்துல தேவனை கூப்பிட்டாங்களானா இல்லை. தேவனுக்கு பிரியமா நடந்தாங்களானா இல்லை. பின்ன எப்படி தேவன் தன்னை தேடாத, தன்னை வணங்காத, தன்னை நோக்கி பார்க்காத ஒரு புத்திரனுக்கு தேவன் மனம் இறங்க முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஆதியாகமம் 17வது அதிகாரம் 20வது வசனம், இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், அவன் 12 பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்படின்ட்டு இஸ்மவேலுக்காக ஆபிரகாம் ஏறெடுத்த விண்ணப்பத்திற்கு தேவன் சொல்லுகிறார், இஸ்மவேலுக்காக நீ பின்ன விண்ணப்பத்தை கேட்டேன். அப்போ இஸ்மவேலுக்காக ஆபிரகாம் செய்த விண்ணப்பத்தை கேட்ட தேவன் இன்னைக்கு இஸ்மவேலுடைய அழுகையை கேட்கிறார். இந்த காரியத்தை நான் வந்து வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, ஒருவேளை உங்கள் சந்ததியார், அதாவது சந்ததியாருக்காக ஏறெடுக்கப்பட வேண்டிய ஜெபத்தை தான் இந்த இடத்துல வந்து பார்க்கிறோம். ஒருவேளை ஆபிரகாமுக்கு வந்து ஈசாக்கு கர்த்தருக்குள்ளே வளர்கிற நல்ல மகனாக இருக்கிறார். ஆனால் இஸ்மவேல் கர்த்தருக்கு விரோதமான ஒரு மகனாக தான் வளரப்போகிறார்னு ஆகாருக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் இதுக்கப்புறமாகவும் அவன் துஷ்டனாகத்தான் இருக்க போகிறான். ஆனால் தன் சந்ததிக்காக ஏறெடுத்த ஜெபத்தை யாரு கேட்கிறார் அப்படின்னா தேவன் கேட்கிறார். இப்போ உங்களுக்கு உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் ஜெபத்தை ஏறெடுத்திருப்பீங்க, உங்கள் பேர பிள்ளைக்காக கூட நீங்கள் ஜெபத்தை ஏறெடுத்திருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்காத சந்ததிக்காக நீங்கள் ஜெபத்தை ஏறெடுத்திருக்கிறீங்களா? இல்லை உங்கள் 10வது தலைமுறைக்காக, 100வது தலைமுறைக்காக, கர்த்தருடைய வருகை மட்டும் இருக்க போகிற உங்கள் தலைமுறைகளுக்காக நீங்கள் கண்டிப்பாக இந்த ஜெபத்தை கர்த்தர் சமூகத்தில் ஏறிடுங்க. கர்த்தரை தேடாத ஒரு எதிரியை போல உங்கள் சந்ததியில் யார் காணப்பட்டாலும் அவர்களை காப்பாற்றுகிற, அவர்களின் சத்தத்தை கேட்கிற ஒரு தேவனை நாம் ஆராதிக்கிறோம். உயிருள்ள ஜீவனுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இஸ்மவேல் தன்னை தேடாட்டியும், அவங்க அம்மா இஸ்மவேலுக்கு கர்த்தரை குறித்து கற்றுக் கொடுக்காட்டியும், என் மகன், என்னுடையவன், என் தாசன் ஆபிரகாம் ஏறெடுத்த ஜெபத்திற்காக வனாந்திரத்துல அழுத சாக கிடக்கிற இஸ்மவேலுடைய சத்தத்தை கேட்டு ஆகாருடைய கண்களை திறந்து அவர்களை ஜீவனோடு பாதுகாத்தார் தேவன். இப்போ நம்மளும் இதே போல ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து என் சந்ததியில என் சந்ததி முழுவதும் உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமாக நடக்க கிருபை தாரும்னு நம்ம ஜெபிக்கணும். என் சந்ததியில உமக்கு விரோதமாக யாரும் எழும்பி விடாதபடி அவர்களை காத்து கொள்ளுங்கள் ராஜாவேன்னு நம்ம ஜெபிக்கணும். உங்க பிள்ளை கர்த்தருக்குள்ள வந்துருச்சு, உங்க பேர பிள்ளை ஐனிகேயாள் லோவிசாளுக்குள்ள இருந்த அந்த பக்தியும் விசுவாசமும் இப்போ திமோத்தேயுக்குள்ள இருக்கு. திமோத்தேயுக்கு அடுத்த சந்ததி நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ அடுத்த சந்ததிகள் தேவன் வருகை மட்டும் வரப்போகிற உங்க சந்ததிக்காக நீங்க ஜெபத்தை ஏறெடுங்க. உங்க கண் தெரிகிறவர்கள் மாத்திரம் இல்ல, நீங்க கண் காணாத உங்களுடைய சந்ததி பாதுகாக்கப்படவும் தேவ சமூகத்துல ஜெபிங்க. அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் அவர்களையும் பாதுகாத்து அவர்கள் சத்தத்தையும் கேட்டு இன்னும் நீங்க ஒருபடி மேல போய், ஆபிரகாமுக்கு தெரியாது இல்லையா இவன் வந்து கர்த்தருக்கு விரோதமாக இருக்க போறான்னு. ஆனா நாம இந்த முழு வேதத்தையும் கற்று அறிந்த நாம என்ன செய்யணும் அப்படின்னா, தேவனே உமக்கு விரோதமாக என் சந்ததியில ஒருவரும் எழும்பாதபடி, உம்மை விட்டு தூரம் போகாதபடி, பரிசுத்த ஆவியானவர் விலகாதபடி காத்து கொள்ளுங்கன்னு உங்க இருதயத்துல கர்த்தர் உங்களுக்கு தருகிற பாரத்தின்படி உங்க சந்ததிக்காக நீங்க ஜெபிங்க. உங்க சந்ததியில நிச்சயம் தேவனை எதிர்ப்பவர்கள் எழும்பாதபடி தேவனே கிருபை கொடுத்து, நீங்க கர்த்தர்கிட்ட நித்திய உறக்கத்திற்கு போனாலும் தேவன் அவர்களை நித்திய மாட்சிமைக்காக தொடர்ந்து வழி நடத்த நல்ல தேவனாக உடன் இருப்பார். நீங்க வந்து இந்த ஜெபத்தை கண்டிப்பா மறக்காம ஏறிடுங்க. ஏன்னா பொதுவாகவே நம்ம வந்து நம்ம கண் பார்க்கிறவர்களுக்காக அதிகமாக ஜெபிப்போம். கண் பார்க்காத ஒருத்தங்களுக்காக ஜெபிக்கிறது நமக்கு கூடாத காரியம் தானே. ஆனால் நம்ம சந்ததிக்காக ஜெபிக்கணும். நீங்கள் வேதத்திலேயே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 2 தலைமுறைக்கு மேலே ஒழுங்காக கர்த்தருக்குள்ள நின்ன ஒரு சந்ததியை நம்ம பார்க்கவே முடியாது. அது வந்து இந்த பணத்துக்காக சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பணக்காரன் ஆயிட்டாங்க அப்படின்னா 2 சந்ததிக்கு அந்த பணம் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஏழை ஆவாங்க. திரும்ப அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி மேலே ஏறுவாங்கன்னு. இந்த கிராஃப் அப் அண்ட் டவுன் வந்து உலகத்தில் போகலாம். ஆனால் அந்த கிராஃப் ஸ்டெடியாக இருக்கிறதுக்கு, இந்த கிராஃப் மேலே எழும்புறதுக்கு நம்ம சுயத்துலலாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ கர்த்தர்ட்ட தான் ஜெபிக்கணும். கர்த்தாவே, நான் வேதத்தில் பார்க்குறேன், நான் வந்து பர்சனலாக நான் வேதத்தில் பார்த்து நான் ரொம்ப பாரப்பட்ட ஒரு காரியம், ஒருவேளை நீங்களும் அதுக்காக நீங்கள் பாரப்பட்டிருக்கலாம். தாவீது அப்படி ஒரு மனுஷன், ஆனால் அவர் பிள்ளைகள் அதுக்கு அடுத்து வந்த சந்ததிகள் அப்படி கீழே போனாங்க.
அப்புறம் சில ராஜாக்கள் மேலே எழும்புனாங்க. எசேக்கியா போன்ற ராஜா தாவீதை போலவே இருந்தார். அவருடைய பையன் மனாசே கீழே போனான். இப்படி அப் அண்ட் டவுனாக இருக்கிற கிராஃபு வேதத்தில் நம்ம இப்போ ஹிஸ்ட்ரியாக படிக்கும்போது வேண்டா இருக்கலாம். ஆனால் நம்ம சந்ததி தாங்குமா? நம்ம தேவன்கிட்ட பெற்றுக்கொண்ட கிருபைகள் அப்படிப்பட்ட கிருபைகளா? குப்பையிலிருந்து உளையான சேற்றிலிருந்து தேவன் நம்மை தூக்குனது, நம்மள எத்தனாவது சந்ததியிலேயோ தேவனை விட்டு தூரம் போகிற ஒரு சந்ததியை பெற்றெடுக்கவா கர்த்தர் வந்து நம்மளை வந்து தன் சொந்த ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டு கொண்டார். நான் மட்டும் இல்லை, என் சந்ததியில ஒருத்தர் கூட உங்களை விட்டு தூரம் போகக்கூடாதுன்னு கர்த்தர் கையில நம்ம சந்ததியை ஒப்பு கொடுத்து, பிரம்பை கையாளாகாதவன் மகனை பகைக்கிறான்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. என் சந்ததியில தகப்பனை பகைக்கிற ஒருவன் கூட இருக்கக்கூடாது. நீங்கள் பிரம்பை கையாண்டு என் சந்ததியை உமக்கு பிரியமான ஒரு மகனாக, இந்த திராட்சை செடியில இணைக்கப்பட்ட கிளையாக எப்போதும் கர்த்தருக்கு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ என் பிள்ளைகளை, என் சந்ததிகளை நீங்க காத்துக்கொள்ளுங்க ஏசப்பான்னு நீங்க கர்த்தர்கிட்ட உங்க சந்ததிக்காக ஜெபிங்க. நீங்க எதிராளியாக இருக்க வேண்டாம், ஆனா உங்க சந்ததியில கூட ஒருத்தர் கூட எதிராளியாக இருக்கக்கூடாது. கவனமாக ஜெபிப்போம், பாரத்தோடு ஜெபிப்போம், தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து காத்தது போல நம் முழு சந்ததியும் ஆசீர்வதித்து காப்பார். God bless you.